ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் தான் சாரீ செக்ஷனில் இருக்கோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸர் சாரீமா. ட்ரெஸ்ஸரில் வந்து நிறைய டிசைன்ஸு, ஏகப்பட்ட வெரைட்டிஸு நிறைய வந்திருக்குமா. அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சாரீ காமிக்கிறாங்க. ப்ளைனாக இருக்குதுமா. பார்ட்ரு மாத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸர் வந்து எப்பயுமே நமக்கு வந்து நல்ல ஒரு லுக்காக இருக்கும்மா. நம்ம கட்டினோன்னா பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நமக்கு ஸ்டிப்பாகவும் இருக்கும். கட்டினா நமக்கு மடிப்பு வந்து அப்படியே நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். இதோட சேலை ரேட் பார்த்திங்கன்னா 1635. இது பாருங்கள், நல்லா ஒரு சாண்டலில் பாருங்கள், மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு மாம்பழ எல்லோமா. அதில் வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்கம்மா பார்ட்ரு. பல்லுவும் நமக்கு அந்த சின்னதாக வருது, ப்ளூ கலரில். சாரிம்மா, ப்ளூ கிடையாது, டார்க்கு க்ரீன். இது டார்க்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க மாம்பழ கலருக்கு. இது பாருங்கள், ஒரு ஆனந்தா ப்ளூ. ஆனந்தா ப்ளூக்கு நல்லா நேவி ப்ளூவில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸரில் வந்து நிறைய டிசைன்ஸுமா, நிறைய டிசைன்ஸு. இது ஃபஸ்ட்டு காமிக்கிறது வந்து நமக்கு ப்ளைனாக காமிக்கிறாங்க. அடுத்தடுத்து நமக்கு வேறு டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு நமக்கு. நான் டெய்லி ஒவ்வொரு நாளும் அந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேம்மா. நான் இதுக்கு முன்னாடி போட்ட சாரீ பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. மைசூர் சில்கில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதுவும் செமி மைசூர் சில்கில். இது பாருங்கள், நல்லா ஒரு பிளாக் கலருமா. அதுக்கு ஆனந்தா ப்ளூவில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அது. இது நல்ல ஒரு பிங்க், டார்க் பிங்க்கு. அதுக்கு ஆனந்தா ப்ளூவில் வந்து பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குமா, நல்லா ப்ளைனாக டிசைன் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் ட்ரெஸ்ஸரில் வந்திருக்கு. கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். இதில் ஒன்றே ஒன்று ஒன்று பிரித்து காட்ட சொன்னேன். இது நல்லா ஒரு மஸ்டர்டுமா. மஸ்டர்ட் கலருக்கு வந்து டார்க் நவாப்பழ கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்திருக்கு. பார்ட்ரு வந்து நம்ம கைக்கு வச்சு நம்ம தச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகிற அளவுக்கு கிராண்டாக இருக்கும்மா இது.
இந்த கலர் பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் டார்க்கு மெரூனுக்கு க்ரீன் கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. 1635மா. ட்ரெஸ்ஸர்லேயே பாருங்கள், இது ஒரு டிசைனு. இது பார்த்திங்கன்னா வைர ஊசி மாடல். இப்போ வைர ஊசி மாடல் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதே ட்ரெஸ்ஸர்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. பார்டரில் பாருங்கள், ஒரு பஞ்சாக ஒரு வந்து ஒரு பூ கொத்து மாதிரி இருக்குது. இதுதான் நமக்கு பல்லு. பல்லுவில் வந்து லைன்ஸ் கொடுத்துருக்காங்கம்மா. டசல்ஸ் இருக்குது. இது நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குமா சாரீ. இது ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாகவே நமக்கு ப்ளவுஸில் வந்து குட்டி குட்டி அந்த பூ கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் டிசைன் வந்திருக்கு. இது செல்ஃப், இது கான்ட்ராஸ்ட் இது இல்லை கிடையாது, செல்ஃப் கலர் தான் இது. இதில் கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸு. இது நல்லா ஒரு ரெட் கலர் இது. ஸோ அவங்க காட்டுறாங்க பாருங்கள், எத்தனை கலர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுமா கலர் எல்லாமே. இது நல்லா ஒரு க்ரீம் கலரு. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆனியன் பிங்க்கு. இது ஏற்கனவே காமிச்ச சாரீ. இது நமக்கு பிரித்து காமிச்சாங்க பார்த்தீங்களா அந்த சாரீ. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீம் கலர் சாரீ. இது சாண்டல் கலரு. அடுத்து இது பாருங்கள், நல்லா ஒரு ஆனியன் பிங்க் இது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்டுமா, லைட் மஸ்டர்டு கலர் இது. இது நல்லா ஒரு பேபி பிங்க்குமா. இது சூப்பராக இருந்துச்சு. பேபி பிங்க் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்மூத்தாக இருக்குமா சாரீ நல்லா. இது வந்து நல்லா ஒரு ஆரஞ்சுமா, அது ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது டார்க்கு பிங்க் இது. இதில் பாருங்கள், நல்லா லாவெண்டரு, அதில் பூ குட்டி குட்டி பூ கொடுத்துருக்காங்க ப்ளவுஸுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்மா.